எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் ஆதரவாளர்களுடன் இன்று கலந்துரையாடல் இடம்பெற்றது. மன்னார் குஞ்சுகுளத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது.
சஜித் பிரேமதாச அவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்க விரும்புகிறோம்.
சிறைச்சாலையில் இருந்த வேளை அவரை விடுதலை செய்தது ரணில் விக்ரமசிங்கே. ஆகையால் அவருக்கே ஆதரவு அளிக்க வேண்டும் என்று சொல்லி நான் சுருக்கமாக சொல்லி விடைபெறுகிறேன்.
அவர் மட்டுமல்ல, ரணிலுக்கு பின்னாலே நிற்கிறவர்கள் அனைவரும் நல்ல படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், எதையும் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ளவர்கள்.
எந்த கருத்து என்னென்னா, ரணிலை ஆதரிச்சா வந்து மிக சிறப்பாகும்.
சஜித் பிரேமதாசாவை ஆதரி ஆதரித்தால் எங்களுக்கு நல்ல ஒரு நிலை ஒன்று வரும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள்.
கடந்த ஆறாம் தேதி எமது கட்சியுடைய உயர்பீட கூட்டம் கூட்டப்பட்ட பொழுது கட்சிக்குள்ளே இரண்டு மூன்று வகையான கருத்துக்கள் இருந்தது. எனவே கட்சியுடைய உறுப்பினர்களுக்கு மதிப்பளித்து அந்த கருத்துக்களை உள்வாங்கி அந்த கருத்துக்களிலே இரண்டு வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்களாக பலர் இருந்ததனால் அவர்களுடைய விருப்பத்தின் பேரிலே எமது முடிவை பதினாலாம் தேதி அறிவிப்போம் என்று நாங்கள் முடிவெடுத்தோம். கடந்த காலங்களிலே நாங்கள் சஜப கூட்டமைப்போடு இருந்த பொழுது எதிர்க்கட்சி அரசியலை நாலு வருஷமாக செய்திருக்கிறோம். இது ஒரு புதிய தேர்தல், ஜனாதிபதி தேர்தல், நாட்டுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற தேர்தல் என்ப என்றபடியினால் கட்சி கூடி ஒரு ஒரு முடிவை எந்த ஒரு வேட்பாளர் என்று தெரிவு செய்யும் வரை முடிவை அறிவிக்காமல் இருக்கிறோம். அதுக்காக நாங்கள் கட்சியுடைய உயர்பீடத்துடைய ஆலோசனையின்படி எங்களுடைய அந்த மாவட்டம் தோறும் சென்று மாவட்டத்தில் இருக்கின்ற எங்களுடைய நிர்வாக உறுப்பினர்களோடு கலந்துரையாடி வருகிறோம்.